நட்புகள் அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். இன்றைக்கி ஒரு ஆரி ஒர்க் பிளவுஸ் தாங்க பார்க்க போகிறோம். இதில் பேக்கில் நெட் வச்சுட்டு ஆரி ஒர்க் போட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரண்ட்டில் பிரின்சஸ் கட் பெல்ட் வச்ச மாதிரி ஸ்லீவ்லேயும் வந்து சென்டர் மிடில் வந்து ஒரு கேப் கொடுத்து அந்த கேப்பில் நெட் அட்டாச் பண்ணிவிட்டு அதில் பீட்ஸு கோக்குற மாதிரி ஒரு டிசைன் ஒன்று நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். உலக பொதுமறை திருக்குறள். ஆமாங்க, நமக்கு தேவையான மனிதன் வாழக்கூடிய அவனுக்கு வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்களுமே திருவள்ளுவர் வந்து திருக்குறளில் சொல்லியிருக்காரு. 1330 குறள்களை பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கையினுடைய அர்த்தமே புரியும். அதுலேருந்து ஒரு குறள், சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லிற் பயனிலா சொல். அதாவது நம்ம சொல்லக்கூடிய சொற்கள் வந்து பயனுடையதாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. யாருக்கு அப்படின்னா, ஒன்று நமக்கு அல்லது நம்ம சொல்லக்கூடிய எதிரில் இருக்கக்கூடிய நபருக்கு, யாராவது ஒருத்தருக்காவது அதனுடைய சொல்லினால பயன் இருக்கணும். அப்படிப்பட்ட சொற்களை வந்து தேர்ந்தெடுத்து பேச சொல்லி நம்ம திருவள்ளுவர் சொல்கிறார். உண்மைதாங்க, நம்ம அப்படி பயன் தரக்கூடிய சொற்களை பேசினோம்னா எவ்வளோ அருமையாக இருக்கும்னு யோசித்து பாருங்கள். எந்த ஒரு பிரச்சனைகளுமே வராது. ஏன்னா பேச்சினால தான் நிறைய ப்ராப்ளமே வருது. ஸோ அதனால் நாம் வந்து அது மாதிரி பயன் தரக்கூடிய சொற்களை தேர்ந்தெடுத்து பேசுவோமாக. நன்றி அனைவருக்கும்.